பல மன்னர்களால் அடக்க முடியாத குதிரையை அடக்கிய சிறுவனின் கதை தெரியுமா? தெருக்கூத்து, பொய்க்கால் குதிரை போன்ற தெரு நிகழ்ச்சிக் கதைகளில் தொடர்ந்து பேசப்படும் ஒரு பிரபலமான உள்ளூர் ஹீரோதான் ராஜா தேசிங். தன் வீரத்தாலும் துணிச்சலாலும் எதிரிகளையும் பாராட்ட செய்த இந்த செஞ்சி கோட்டையின் பழம்பெரும் அரசனின் பெயரால் இன்றும் தமிழகத்தில் பல குழந்தைகளுக்கு தேசிங் என்ற பெயர் சூட்டப்படுகிறது. தேசிங் ராஜாவின் சமாதியும் அவரது படைத்தளபதி முகமது கானின் சமாதியும் மற்றும் நீலவேணி குதிரையின் சமாதியும் நீலப்பூண்டி கிராமத்தில் அமைந்துள்ளதாக கூறுகின்றனர் செஞ்சி கிராமவாசிகள்.
ராஜா கோட்டை, அது வந்து ராணி கோட்டை. இது எப்படி வந்துன்னு கேட்டீங்கன்னா, டெல்லியை முகலாயர் ஆண்டு வந்தார் முஸ்லீம். அவங்க டெல்லி ஆளக்கூடிய அவுரங்கசீப் டெல்லி ஆண்டு கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவர் என்ன செய்வார்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு எப்ப நினைக்கிறாரோ அப்பெல்லாம் போர்க்குதிரை ஒரு குதிரையை எடுத்துட்டு ராஜ உடை இல்லாமல் மாற்று உடை அணிந்து கொண்டு ஊரை சுற்றி பார்க்க போவார். ஒரு நாள் அதுபோல கிளம்பும்போது அவருடைய மகன் பாதுஷா அவர் என்ன பண்றாரு, ஐயா நான் ஒரு வார்த்தை சொன்னேன் ஏற்றுக்கொள்வீர்களா அப்படின்னு கேட்டாப்புல. மகன் தந்தையை பார்த்து, நீங்க ஒரு ராஜாவா இருந்துங்கன்னு இந்த போர்க்குதிரை சப்ப குதிரை எடுத்துட்டு போறீங்களே, உங்களுக்கு நியாயமா நீதியா அப்படின்னு அவர் கேள்வி கேட்டார். அதுக்கு அவர் என்ன தந்தை என்ன பதில் சொல்லார், ராஜாவோ தந்தை என்ன சொன்னார் என்ன, மகனே நான் ஒரு வார்த்தை சொன்னால் நீ ஏற்றுக்கொள்வாயா அப்படின்னு அவர் கேட்டார். அதுக்கு என்ன சொன்னார் அவர், தந்தையாகவும் ராஜாவாகவும் நீங்கள் கட்டளையிட்டால் நான் அடிப்பணிக்கிறேன் அப்படின்னு சொன்னார், ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதான் என்ன சொன்னார் ராஜா, மகனே எனக்கு வயது முதிர்ந்து விட்டது, நான் உனக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறேன், நீ ஏற்றுக்கொள்ள அப்படின்னு சொன்னாங்க. பதவி பிரமாணம் சூட்டப்பட்டது. அதன் பிறகு அவர் என்ன சொன்னார், பதவி பிரமாணம் ஏற்றுக்கொண்ட பிறகு சுத்துபத்து கிராமத்தில் சென்று ஒரு குதிரையை தேடி தேடி வாங்கிட்டு வர்றார். அந்த குதிரை வாட்டம் சாட்டமா நீங்களும் போக்குமார். அந்த குதிரை வாங்கிட்டு வந்த பிறகு என்ன பண்றாரு அவரு, தன்னுடைய கைவசப்படுத்துகிறார், அடக்கிறார். அந்த குதிரை பல முயற்சிகள் செய்தும் அந்த குதிரை அடங்கவே இல்லை.
அடங்காதனால அவர் என்ன பண்ணாரு, பல நாள் முயற்சி பண்ணியும் தேர்ச்சி பெறவில்லை. இது போல செய்துட்டே இருக்கும்போது அவருக்கு என்ன ஆகும், டயர்ட்னஸ். டயர்ட்னஸில் அவர் என்ன பண்ணாரு, அப்படியே உட்காந்துட்டார் சோர்ந்து. சோர்ந்து உட்காந்த உடனே அவருக்கு என்ன ஆயிப்போச்சு, ஒரு குட்டி தூக்கம் வந்தது. குட்டி தூக்கம் வந்த உடனே ஒரு கனவு வந்தது. அந்த கனவுல என்ன கேட்குறாங்க வந்தவங்க, ஐயா நீங்கள் டெல்லிக்கு ராஜா, பெரிய ராஜா, நீங்களே உறங்கி விட்டால் எங்களுடைய நிலைமை என்ன ஆகும், கொஞ்சம் விழிப்போடு இருங்கள் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதுக்கு அவர் என்ன சொன்னார், ஐயா பல நாள் கனவு எனக்கு வெற்றி பெறவில்லையே, அந்த துக்கத்தில் தான் ஆண்டு நான் உறங்கிவிட்டேன் அப்படின்னா. நீ உறங்காதே, இந்த குதிரை உன்னால் அடக்க முடியும், நீ யாரு, டெல்லிக்கு ராஜா, அதே நேரத்தில் பெரிய ராஜா, உன்னை சார்ந்தவர்கள் யாரு, சிற்றரசர். சிற்றரசர்கள் ஓலையிட்டால் யாராவது வந்து இந்த குதிரை அடக்கிடுவாங்க. நான் சிற்றரசர்கள் என்னன்னு சொல்லி எழுதுவது சன்மானம், என்னன்னு சொல்லி எழுதுவது அப்படின்னு ஒரு ஓலையை எடுத்துக்கொள். அந்த ஓலையை எழுது, 16 வாரான் பொன் தருகிறேன், என்னுடைய பெண் தருகிறேன், இந்த குறையும் சன்மானம் தருகிறேன், எந்த நாட்டு அரசன் குதிரை அடக்கிட்டாலும் அவர்களுக்கு கப்பம் இல்லை, வரி இல்லை அப்படின்னு சொல்லி எழுதி அனுப்பு. அப்படி என்ன பண்ணாரு, ஓலை எடுத்தார். அனைத்து சிற்றரசர்களும் ஓலையிட்டார். அந்த நேரத்தில் இந்த செஞ்சியை ஆண்டு கொண்டிருப்பது யார் என்றால், முதலில் கோணார்கள் ஆண்டார், பிறகு வந்து முகலாயர் ஆண்டார். கோணார்கள் தான் கட்டன், அவங்கள இது ஆக்கிரமிப்பு பண்ணதான் முகலாயர். அதன் பிறகுதான் நம்ம வீர சிவாஜி இருக்கார் இல்லையா, அவருடைய மகன் சத்ரபதி சிவாஜி, அவர் வந்து இங்கே ஆட்சி செய்திருக்கிறார். அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, சத்ரபதி சிவாஜி இந்த தமிழ்நாட்டில் அவர் ஆட்சி செய்யும் போது ஒன்று பாஷா பிரபலம், இரண்டாவது உணவு இல்லை. அவர் என்ன சொன்னார், நாம் ஏன் இங்கே கடினமாக வேலை செய்ய வேண்டும், பலன் இல்லையே அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணாரு, இந்த செஞ்சி கோட்டையை சுருப் சிங் அவருடைய தளபதி அவருக்கு இந்த கோட்டையை ஒப்படைச்சிட்டு அவர் மகாராஷ்டிரா சென்று விட்டார். மகாராஷ்டிரா சென்ற பிறகு தான் அந்த டெல்லியில் ஓலை எழுதுனாங்க இல்லையா, அந்த ஓலை சுருப் சிங் என்பவருக்கு கிடைத்தது. அந்த ஓலையை எடுத்துட்டு எல்லாரும் டெல்லிக்கு போனாங்க. டெல்லியில் போன பிறகு அங்கு ஒரு விஷயம் எழுதி, எந்த நாட்டு அரசன் இந்த கோரியை அடக்கிட்டானோ அவர்கள் மட்டும்தான் உல்லாச உள்ளவங்களாம், தோத்துட்டு அனைவரும் சிறையில் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அனைத்து சிற்றரசும் டெல்லிக்கு சென்றார்கள். ஈவன் செஞ்சியை ஆளக்கூடிய சுருஷ் என்பவரும் அங்கு சென்றார். சென்ற பிறகு அனைவருக்கும் வாய்ப்பு தரப்பட்ட அனைவரும் தோல்வி அடைந்தார். குதிரை யாராலும் அடக்க முடியும். அன்று இரவு ராஜகிரியில ராஜதேசிங்க்கு வயது வந்து 15. அவன் மணிமண்டபத்தில் நல்ல உணவு அருந்திவிட்டு உறங்கி கொண்டிருக்கிறான். ராஜதேசிங் இந்த சுருஷினுடைய மகன் ராஜதேசிங் அவர் உறங்கி கொண்டிருக்கும் போது அவர் கனவில் வந்து ஒரு கனவு கண்டார். அப்பா, உன்னுடைய தந்தை என்ன நிலைமையில் இருக்கா தெரியுமா உனக்கு? நீ அழகாக சாப்பிட்டே உறங்கி கொண்டிருக்கிறாய். அவன் என்ன சொன்னான், யாமறியும் பராபரனே, எனக்கு என்ன தெரியும், சாப்பிட்டன் தூங்குறேன். உன்னுடைய தந்தை டெல்லிக்கு போனார் இல்லையா குதிரை அடக்குவதற்காக, ஆனால் அங்கு அவர் தோல்வி அடைந்துவிட்டார். இப்பொழுது சிறையில் கைதியாக இருக்கிறார். அப்படியா? எங்க அப்பா அந்த மாதிரி கிடையாது, குதிரைக்கெல்லாம் ஒரு இது வேறு வேறு கம்பீரமாக செய்கிறவராச்சு, அவருடைய தளபதியாச்சே, அப்படி இப்படின்னு சொல்லி மகன் சொல்ல அவர் என்ன பண்ணாரு, உடனே நான் சொன்ன மாதிரி மணிமண்டபம், அந்த மணிமண்டபத்துக்கு எதிரில் தான் ரங்கநாதர் கோயில் இருக்கு ராஜகிரியில.
அப்போ தான் என்ன பண்ணால், அந்த காலத்தில் மனிதனும் தெய்வமும் பேசக்கூடிய சக்தி இருந்தது. ஓட்டமோடி என்ன பண்ணால், நாங்கள் ரங்கநாதர்கிட்ட, ஐயா ஐயா வணக்கம், எனக்கு ஒரு வர வேண்டும், நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு. என்னடா பாதராவில் வந்து நீயும் உறங்கவில்லை, என்னையும் உறக்க விடவில்லை, காரணம் என்ன அப்படின்னு கேட்டேன். ஐயா மன்னிக்கணும், எங்கள் அப்பா செஞ்சியிலிருந்து டெல்லிக்கு போனார் குதிரை அடக்குவதற்காக. அவர் குதிரை அடக்க முடியவில்லை, தோல்வி அடைந்து விட்டார். இப்பொழுது சிறையில் கைதியாக இருக்கிறார். அந்த குதிரையை நான் அடக்க வேண்டும், எனக்கு சக்தி தைரியம் அந்த வரம் கொடு அப்படின்னு கேட்டார். அவர் என்ன சொன்னார் ரங்கநாதர், நண்பா உனக்கு வெற்றி கிடைக்கும், போயிட்டு வா அப்படின்னு சொன்னார். ஆனால் படுக்கையில் சென்று படுத்தால் உறக்கம் வருமா? வரவில்லை. அப்போ தான் என்ன பண்ணாரு, பொடி நடை கீழே இறங்கி வர்றார். இறங்கி வரும்போது பாதி மலையில் கமலிக்கன்னியம்மன் கோவில் இருக்குது. அந்த கோவிலாண்டு வந்து அம்மா அம்மா அம்மான்னு கத்துனார். என்னடா இது, என்றும் இல்லாமல் புதிய குரல் கேட்குதுன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தா ராஜா தேசிங். அப்போ தான் என்ன சொன்னாங்க, இவர் செஞ்சி ஆளக்கூடிய மன்னர் அப்படின்னு சொன்னோடனே என்ன பண்ணாங்க, ஓட்டமோடி அவன் என்ன பண்ணான், ராஜதேசிங்க அந்த அம்மன் காலையில் விழுந்து, அம்மா எனக்கு ஒரு வர வேண்டும் அப்படின்னு கேட்டார். மகனே உனக்கு என்ன வர வேண்டும், ஏன் என் காலில் விழுற அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார், எங்கள் அப்பா டெல்லிக்கு போனார் குதிரை அடக்க வருகிறார், அவரால் குதிரை அடக்க முடியவில்லை, தோல்வி அடைந்து விட்டார், இப்பொழுது சிறையில் இருக்கிறார். அந்த குதிரையை நான் அடக்க வேண்டும், எனக்கு சக்தி தைரியம் கொடுமா அப்படின்னு கேட்டார். அந்த அம்மா என்ன சொன்னாங்க, மகனே உனக்கு வெற்றி கிடைக்கும், போயிட்டு வா அப்படின்னு சொல்லி கூட்டி அனுப்பிச்சார். அதன் பிறகு அவர் என்ன வந்தார், அவருடைய தளபதிகள் 2 பேர் இருந்தார், சதாமுல்லா கான், முகமது கான், இருவரையும் மூவருமாக டெல்லிக்கு சென்றார்கள். டெல்லிக்கு செல்வதற்கு 6 நாள் சென்று 7வது நாள் காலையில் வணக்கம் அரசே, நான் செஞ்சிலிருந்து வந்திருக்கேன் குதிரை அடக்குவதற்காகன்னு சொன்ன உடனே அந்த அரசபையில் இருந்தவன் அனைவரும் கேவலமாக சிரித்தார்கள். பெரிய பெரிய ராஜாலாம் வந்தாங்க, இந்த குதிரை அடக்க முடியவில்லை, இவன் சின்னஞ்சிறிய பையன், இவன் என்ன செய்து விடப் போகிறான் என்று கேவலமாக சிரித்தார்கள். அப்பொழுது பாதுஷா என்ன சொன்னார், அவனுடைய மகன் பாதுஷா, அவன் காரணம் இல்லாமல் இவ்வளவு தூரம் வந்திருக்க மாட்டான், நீ குதிரையை அவுத்து விட்றா அப்படின்னு சொன்னாங்க. அவுத்து விட்டாச்சு. அது பெரிய கிரவுண்டு, குதிரையோட ராஜதேசனோட குதிரையோட ராஜதேசன் குதிரையோட ராஜதேசனோட இப்படி ஓடி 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 40 சுற்று 40 சுற்று வந்த பிறகு என்ன ஆயிடுச்சு, அந்த குதிரை டயர்டான பிறகு அவர் என்ன பண்ணார், அப்போ தான் ராஜதேசிங் அந்த குதிரையை லகானை பிடிச்சி மேலே இழுத்தாங்க. அவர் அடைக்க குதிரைக்கு பேர் தான் நீலவேணி குதிரை. அவர் அடிக்கிறது மட்டும் பெரிதல்ல, இந்த குதிரை நான் இந்த கிரவுண்டில் விழ வைக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், லகானை பிடிச்சிட்டு ஜாட்டியால் அடித்த உடனே அந்த குதிரை என்னாச்சு, ஆல்ரெடி டயர்டாக இருக்குல்ல, சிறிது தூரம் சென்றது தொப்புன்னு விழுந்து போயிட்டு. விழுந்தோடனே அனைவரும் ஓடி குதிரையை தூக்குனாங்க, ராஜதேசம் தூக்குனாங்க.
அந்த ஓலையில் எழுதியிருந்தியா, 16 வரான் பொன் தருகிறேன், என்னுடைய பெண் தருகிறேன், என் குதிரையின் சன்மானம் தருகிறேன், எந்த நாட்டு அரசன் அந்த குதிரை அடிக்கிறான் அவர்களுக்கு கப்பம் இல்லை என்பது போல என்ன பண்ணாங்க, முதல் முதலில் 16 வரான் பொன் எடை போட்டு கொடுத்தாங்க. அதன் பிறகு முஸ்லீம் பெண்ணுக்கு என்ன பேர் சொல்லுவோம்? பேகம். திருமணமாகாத பெண்ணுக்கு பேர் பேகம். அந்த பெண்ணுக்கு வயது வந்து 10, இவனுக்கு வயது வந்து 15. இருவருடைய கரத்தை பிடித்து நீங்கள் செஞ்சு சென்றார் கூட்டி அமைச்சிட்டாங்க. அப்பதான் என்ன சொன்னார் ராஜதேவ், ஐயா எங்கள் சுரூப் சிங் என்பவர் உள்ள சிறையில் இருக்க அவர் விடுதலை, என்னுடைய தந்தை அவர் விடுதலை பண்ணுங்கன்னு சொல்லி விடுதலை பண்ணியாச்சு. அப்பதான் என்ன பண்ணாங்க, அந்த குதிரையின் சன்மானமாக தரப்பட்டது. அதன் பிறகு என்ன பண்ணாங்க, எந்த நாட்டார் சேர்ந்த குதிரை அடித்தான் அவர்களுக்கு கப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு வாயால் சொல்லிட்டு ஒத்துக்க முடியுமா? ஒரு உயிலை எடுத்தாங்க, அதில் எழுதி சாப்பாடிக்கு கொடுத்து அனுப்புகிறாங்க. டெல்லியிலிருந்து செஞ்சிக்கு வர ஆயத்தமாயிட்டாங்க. அப்போ தான் என்ன சொன்னாங்க, பாதுஷாவுடைய மணி ஓடுறாங்க, ராஜா ராஜா ராஜான்னு கத்திட்டு. அம்மா என்னன்னு கேட்டாங்க. மகனே நான் ஒரு வார்த்தை சொன்னால் ஏற்றுக்கொள்வாயா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, அம்மா நீங்கள் சொல்லுங்க நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னாங்க. அந்த அம்மா என்ன சொன்னாங்க, மகனே உனக்கு வயது வந்து 15, என் பெண்ணுக்கு வயது வந்து 10, நீங்கள் இருவரும் செஞ்சு சென்ற பிறகு தனித்தனியாக ஜீவிக்க வேண்டும், அதனால் நான் சொல்கிறேன் அப்படின்னு. அதில் என்ன சொன்னாங்க ஒரு ஆள், ஏங்க நீங்கள் தான் அவங்களுக்கு கையை பிடிச்சி கொடுத்துட்டீங்க, அப்படின்னு என்ன தனியாக இருக்கணும், அதுவாக இருக்கணும், இதுவாக இருக்கணும் கேட்டதுக்கு அந்த அம்மா என்ன சொன்னாங்க, என்னுடைய பெண்ணுக்கு வயது வந்து 10, ராஜதேசிக்கு வயது வந்து 15, அவங்க இருவரும் செஞ்சு சென்ற பிறகு தனித்தனியாக ஜீவிக்க வேண்டும். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க என்ன சொன்னாங்க, மகனே நான் மறுமுறை கூறுகிறேன், என்னுடைய மகனே எனக்கு பருவம் அடையவில்லை, பருவம் அடைந்தவுடன் நான் உனக்கு மறுமணம் செய்து வைக்கிறேன், அதுவரையில் நீங்கள் காத்திருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் என்ன பண்ணாங்க, டெல்லியிலேருந்து வந்தாங்க. ராணியை விட்டதுனால அதுக்கு ராணி கோட்டை, ராஜா விட்டதுனால ராஜா கோட்டை. இந்த மாதிரி இருக்கும்போது சில மாதங்கள் உருண்டு ஓடிவிட்டது. திடீரென்று ஆற்காடு நவாப் ராஜதேசி மேலே படையெடுத்து வந்தார். அந்த மக்கள் எல்லாம் போர் வீரர்கள் சிப்பாய்கள்லாம் மேலே இருந்து பார்க்குறாங்க. நீங்கள் வரவே இல்லை இல்லையா, சங்கராபரணி ஆறு இங்கே ரிவர், அந்த ரிவருக்கு கரையில் முப்படையும் தன்னத்தாக இருக்கிறது. சிப்பாயெல்லாம் ஓடி சொன்னாங்க, ஐயா இந்த மாதிரி ஆற்காடு நவாப் செஞ்சிக்கோட்டை மேலே படையெடுத்து வந்துட்டார், நாம் என்ன செய்வது என்று கேட்டார். அதுக்கு அவர் என்ன சொன்னார், அவரவர் வேலையை அவரவர் செய்தால் எல்லாம் நலமாக முடியும், நீங்கள் பிரச்சனை எதுவும் தரதில்லை அப்படின்னு. அப்போ தான் என்ன சொன்னார், ராணி எங்கே இருக்காங்க? ராணி கோட்டையில் இருக்காங்க. ராஜா எங்கே இருக்காங்க? ராஜா கோட்டையில் இருக்காங்க. ராணிக்கு ராணி கோட்டை இருக்கு இல்லையா, அங்கே வந்து 3 மண்டபம் இருக்குது. அந்த 3 மண்டபத்தில் முதல் மண்டபத்துக்கு ராணி இறக்குறாங்க. ராஜா என்ன பண்ணுறாரு, ராஜா கோட்டையிலேருந்து ராணி கோட்டைக்கு ஏறுறாரு முதல் மண்டபத்துக்கு. அதுக்குள்ளே சிப்பாய்ங்க மற்றவங்களாம் என்ன செய்தாங்க, அந்த முதல் மண்டபத்தை எதிரில் ஸ்க்ரீன் போட்டாங்க. ராணி ராஜா பார்க்கக்கூடாது, ராஜா ராணி பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது. அதனால தான் நாங்கள் தனியாக வச்சாங்க. அதே போல் ஸ்க்ரீன் போட்டாங்க. ஸ்க்ரீன் போட்ட பிறகு ராணி அந்த பக்கம் இருக்காங்க, ராஜா அந்த பக்கம் இருக்காங்க. ராஜா சிங் மேலே போயிட்டு, ராணிமா ராணிமா நான் போருக்கு செல்ல வேண்டும், எனக்கு விடை கொடுமா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு அந்த அம்மா என்ன சொன்னாங்க, சிறிது நேரம் யோசித்து இன்று போக வேண்டாம், நாளை போ அப்படின்னாங்க. ஏனென்றால் இன்று வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை போங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு, இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நீங்கள் போருக்கு சென்றால் நிச்சயம் வெற்றி அடைவீர்கள், ஆனால் இன்று போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, ஏன் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கேட்டதுக்கு, அந்த குதிரை பிறந்தது வெள்ளிக்கிழமை, குதிரை அடக்கிறது வெள்ளிக்கிழமை, அவங்களுக்கு திருமணமானது வெள்ளிக்கிழமை, அந்த பொண்ணு பிறந்தது வெள்ளிக்கிழமை, அந்த ராஜாதேசம் வந்து வெள்ளிக்கிழமை. ஏன் இந்த மாதிரி வார்த்தை சொன்ன உடனே அவர் என்ன சொன்னார் பதில், நான் பதுங்கியோ ஒளிந்தோ மறைந்தோ இருக்க மாட்டேன், எனக்கு விடை கொடுத்தால் நான் போருக்கு செல்கிறேன் அப்படின்னு சொன்னார். உன் தலையெழுத்து என்னவோ என் தலையெழுத்து என்னவோ யாருக்கு என்ன தெரியும், ஆனால் நான் ஒன்று கூறுகிறேன், என் மனதில் பட்டதை உனக்கு நான் கூறிவிடுகிறேன், நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள அப்படின்னு. அப்பதான் என்ன சொன்னாங்க அந்த அம்மா, போருக்கு சென்று பொறுமுது காட்டி ஓடி வராது, மார்பில் வாழ்ப்பான்று ஏற்றுக்கொள்ளுன்னு சொன்னாங்க. அதை கேட்ட உடனே அவர் என்ன பண்ணார், இங்கிருந்து ஒரு கிராமம் இருக்குது சிங்கவரம், அங்கே வந்து ரங்கநாதர் கோயில் இருக்குது. அந்த ரங்கநாதர் கோயிலில் போயிட்டு இவர் இங்கிருந்து குதிரை எடுத்துகிட்டு போகிறார். சென்று அவர் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி வர்றார். அந்த முதல் கோபுரத்தில் வரும்போதே எங்கே ரங்கநாதர் பள்ளி கொண்டிருக்கிறார். யார் வருவது இவ்வளோ வேகமாக அப்படின்னு அவர் ரங்கநாதர் கேட்குறாரு. அதுக்கு தான் அவர் என்ன சொன்னார், இந்த செஞ்சி ஆளக்கூடிய ராஜதேச என்பவர் வருகிறார் அப்படின்னு. ஐயோ, அவனுக்கு பேட் டைம் வந்துருச்சு, அவன் போருக்கு சென்றால் இப்பொழுது உயிரோடு திரும்ப மாட்டான். அவர் என்ன பண்ணாரு, அவனிடத்தில் நான் பேச மாட்டேன், அவர் முகத்தை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலை இப்பொழுது மேற்கு பக்கம் திரும்பிட்டார். இப்பயும் கோவில் இவர் பர்மிஷன் கேட்க போனார். ஆனால் அவர் பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை. அவர் என்ன சொன்னார், நான் நேரத்தை வீணாக்க மாட்டேன், அவர் என்கிட்ட பேச மாட்டாரு, பார்க்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணாரு, அந்த பக்கம் திரும்பிட்டார். இவர் என்ன பண்ணார், சிறிது நேரம் சென்று நான் போருக்கு செல்கிறேன்னு சொல்லிட்டு நேராக வந்தார். வந்து அவர் என்ன பண்ணாரு, இந்த செஞ்சிக்கு வந்துட்டார். செஞ்சிக்கு வந்து இங்கிருந்து விரட்டிட்டு வேலூர் வரலும் போயிட்டார். எங்க வேலூர்ல ராணிப்பேட்டை, அந்த ஊருக்கு பேர் வந்து பேட்டைன்னு இருந்தது. இவர் தான் ராணிப்பேட்டைன்னு மாற்றினார். அந்த பேட்டையில வந்து என்னன்னு கேட்டால் அங்கே ஒரு ஆறு செல்கிறது. அந்த ஆற்றுல போய் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிள்ளைகள் காலை 6 மணியிலிருந்து சாயந்தரம் 6 மணி வரலும் தான் யுத்தம் செய்யணும். அதன் பிறகு என்ன பண்ணும், ஃபினிஷ் ஆகிடும். ஃபினிஷ் ஆனவுடனே அப்போ தான் என்ன சொன்னாங்க, அந்த ஊருக்கு பேர் பேட்டைன்றதை ராணிப்பேட்டை அப்படின்னு பேர் மாற்றினார். அதே நேரத்தில் அவங்களுக்கு கம்பீரமாக பிள்ளை ரெண்டு இருக்கு அந்த ஆற்றுல. அதன் பிறகு தான் என்ன சொன்னாங்க, முகலாயர்களும் மராட்டிய மன்னர்களும் சேர்ந்து பேசுகிறாங்க, இன்று யுத்தம் முடிந்து விட்டது, நாளை யுத்தம் எங்கே, லொக்கேஷன் சொல்லுங்க, இடம் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, செஞ்சியிலிருந்து செல்லக்கூடிய சேத்பட்டுக்கு போகிற வழியில் பூண்டி என்ற கிராமத்தில் போர் ஆரம்பம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் மராட்டிய மன்னர்லாம் போயிட்டாங்க, முகலாயர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து பேசுகிறாங்க. என்னன்னு சொல்லி பேசுகிறாங்க, இவன் வந்து மாணவன் அல்ல, மராட்டிய மன்னன் மாவீரன், இவனை நாம் நேருக்கு நேர் போரிட்டால் வெல்ல முடியாது, நாம் சூழ்ச்சி மூலியமாகத்தான் வெல்ல வேண்டும், அதனால் நாம் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு எல்லாம் கலைஞ்சிட்டோம். மறாவது நாள் அந்த பூண்டி என்ற இடத்தில் போர் ஆரம்பம். அப்ப ராஜதேசிங் என்பவர் நீலவேணி குதிரை மேல இருந்து சண்டை போடுறார். மற்றவங்க அவங்க குதிரை மேல சண்டை போடுறாங்க. ராஜதேசிங் இன்னொரு ஆள் சண்டை போடும்போது மூன்றாவது ஆள் என்ன பண்ணான், பின்புறமாக சென்று அந்த நீலவேணி குதிரை புறங்களை வெட்டிடலாம். வெட்டிட்டு பிறகு அந்த குதிரை சண்டை செய்யுமா? செய்யவில்லை. அப்பதான் என்ன சொல்றாரு ராஜதேசிங், என்னுடைய மனைவி சொன்னிருக்கா இல்லையா, போருக்கு சென்று புறமுது காட்டி வராது, மார்பில் வால்பன்றி ஏற்றுக்கொள்ளுன்னு சொன்னாங்க இல்லையா. அப்பதான் என்ன சொன்னாங்க, ஒரு ராஜாவினுடைய நிலைமையை எந்த மாதிரினா சிப்பாயினுடைய நிலைமை என்ன நிலைமையா இருக்கும் அப்படின்னு சொல்ல அந்த போர்க்களத்திலேயே தன்னுடைய வாளை தூக்கி போட்டு தானே சூசைட் பண்ணிக்கிறார் ராஜாதேசிங். அப்பதான் என்ன பண்றாரு, அவர் ஓடி வர்றார். ஆர்கனோ என்னன்னு சொல்றாரு, ஐயோ நான் நண்பனை இழந்துட்டேன், போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் என்ன சொன்னாங்க அங்க இருந்தவங்க, நீ என்னடா மாங்கா மடையனா மடையனா, அவன் உயிரோடு இருக்கும்போது உனக்கு எதிரியாக இருந்தான், அவன் மரணம் அடைந்து 2 நிமிடத்துக்கு பிறகு ஒரு நண்பனாகி விட்டாங்க, இது நியாயமா நீதியா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அப்பதான் என்ன பண்ணாங்க, அந்த ராஜதேசி என்பவர் மரணம் அடைந்த பிறகு அந்த ஊருக்கு பேர் வந்து நீலமுண்டி.
இன்றும் வீரத்திற்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் இந்த செஞ்சி மன்னனின் மரணத்திற்கு பிறகு அவரது மனைவியும் உடன்கட்டை ஏறிவிட்டார்.